கோவையில் மிஷன் சாப்டர் 1 திரைப்படக் குழுவினர் செய்தியாளர்கள் சந்திப்பு. இயக்குனர் AL Vijay, நடிகர் அருண் விஜய், நடிகை எமி ஜாக்சன் ஆகியோர் படம் குறித்து தங்கள் அனுபவங்களை பகிர்ந்தனர். Lyca production, Sri Shirdi Sai movies, new March fast pictures மற்றும் ஆஸ்பென் பிலிம் புரொடக்ஷன் தயாரித்து இயக்குனர் AL Vijay இயக்கத்தில் அருண் விஜய், எமி ஜாக்சன், நிமிஷா சஜயன், இயல் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ள மிஷன் சாப்டர் 1 திரைப்படம் நாளை வெளியாக உள்ளது. இந்நிலையில் கோவை வந்த நடிகர் அருண் விஜய், நடிகை எமி ஜாக்சன் மற்றும் இயக்குனர் AL Vijay ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். முன்னதாக பேசிய அருண் விஜய், தான் நடித்துள்ள படங்களில் இந்த படம் சென்டிமெண்ட், ஆக்ஷன் கலந்த படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. முதல் முறையாக AL விஜயுடன் இப்படத்தின் மூலம் நான் இணைந்துள்ளதாக கூறிய அவர், தன்னுடைய கெரியரில் இது மிகப்பெரிய பட்ஜெட் படம் எனவும் இந்த படம் நிச்சயம் தியேட்டரில் ரசிகர்களுக்கு விஷுவல் ட்ரீட்டாக அமையும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய இயக்குனர் விஜய், இந்த படத்தின் கதையில் கோவைக்கும் தொடர்பிருப்பதாக கூறிய அவர், தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக கோவை திரைப்படங்களுக்கு நல்ல வரவேற்பு இருப்பதாக கூறினார். தொடர்ந்து பேசிய நடிகை எமி ஜாக்சன், தமிழ் படங்களில் நடிப்பதில் ஆரம்பத்தில் இருந்தே தாம் ஆர்வமுடன் நடித்து வருவதாக கூறிய அவர், தமிழ் மொழி படங்களில் நடிப்பதில் மொழியை புரிந்து கொள்வதில் தமக்கு எந்தவித சிரமமும் இல்லை என கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோயம்புத்தூர்ல எங்க மிஷன் டீமோட நாங்க வந்தது. ஏன்னா நாளைக்கு படம் ரிலீஸ். ஸோ இங்கே வந்து ஒரு ப்ரீ ரிலீஸ் இவெண்ட் ஒன்று நடத்தலாம் அப்படின்னு, இங்கே ஒரு மக்களை சந்திக்கலாம் அப்படின்னு இங்கே வந்தோம். ஸோ ஒவ்வொருத்தரையும் சந்திக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கும் கோயம்புத்தூருக்கும், ஏன்னா because இது ஒரு ரசனை மிக்க ஒரு நகரம். ஸோ எப்போதுமே வந்து சினிமாவும் இதுவும் ரொம்ப பிணைப்பு ஜாஸ்தி. ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல படைப்பை நாங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து நாளைக்கு சேர்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இதோட ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Because இது ஒரு என்னோட கெரியரில் இது ஒரு பெரிய பட்ஜெட் படம். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஆனால் அதில் வந்து எல்லா தரப்பினர் ஆடியன்ஸையும் அதை வந்து கவரக்கூடிய வகையில் ஒரு அருமையான ஒரு எமோஷ்னல் ஆக்ஷன் ஃபிலிம் இருக்க படமாக பண்ணியிருக்காரு விஜய் சார். ஆல்ரெடி வந்து அவரோட எமோஷ்னல் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க படங்கள். பட் இந்த படம் நிச்சயமா வந்து ஒரு அடுத்த களத்துக்கு எங்களை எடுத்துட்டு போறது கூடிய ஒரு படமா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ட் விஜய் சார், நீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கோயம்புத்தூரில் நாங்கள் எல்லாம் ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்கும் ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு கதை தான். அதனால் இங்கே எனக்கு இந்த ப்ரொமோஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சென்னைக்கு அப்புறம் கோயம்புத்தூர் ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்டர் சினிமா பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே இருக்க ஆடியன்ஸோட ஒரு படம் வந்து ஒரு கோயம்புத்தூரில் நல்ல ரிசல்ட் வந்ததுன்னா அது தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை உலகம் ஃபுல்லாக அது குட் ரிசல்ட்டுன்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயம்புத்தூரோட மக்கள் வந்து ரொம்ப அவ்வளோ சினிமாவை நேசித்து ரசித்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மக்கள். அவங்களோட நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
எய்மி, ஜிவி சார்பா, எல்லா சார்பாகவும் நான் thank பண்ணிக்கிறேன். ஜிவியோட மியூசிக் ரொம்ப ரொம்ப சோல்ஃபுல்லாக இருக்கும் இந்த படத்தில், அதை மென்ஷன் பண்ணி ஆகணும். அப்புறம் அந்த குழந்தை இயல்.